Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக காந்தி ஜெயந்தி. இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர்னு சொல்லுவோம். இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் வந்து கிடச்சிருச்சு. அதாவது நம்ம ஒரு தனி மனிதனாக வாழ்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் வந்து கிடச்சிருக்கு. ஆனால் பொருளாதார சுதந்திரம் வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறையாக நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். எதுக்காக? சாப்பாட்டுக்காக, பணத்தை சேமித்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலைமுறை தலைமுறையாக வேலை தேடி வேலை தேடி வேலைக்காக வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு போகிறதுலேருந்து நைட்டு ஈவினிங் 8 மணிக்கு வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அப்படியே ஓடினாலும் நம்மளுக்கு அதுக்கான ஒரு தீர்வு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சொல்லிடுறேன். இந்த வீடியோ இருக்கிறதுலே ஒரு சின்ன வீடியோ. இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட் ஆக போகுது. அதை பார்த்தா இன்றைக்கி நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாகவே என்னால் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப சின்னது கிடையாது. இருக்கிறதுலே மிக பிரம்மாண்ட அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பு மூலியமாக நம்ம இந்தியாவில் பல கோடி பேருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே எடுத்து செஞ்சு ரன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் உங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன். அதில் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் Link கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். அது மூலியமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிற முடியும். அது மூலியமாக நீங்கள் வந்து இன்கமும் பார்க்க முடியும். இப்போ உங்களுக்கு ஓகேங்களா? ஒரு பொருளாதார சுதந்திரம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பொருளாதார சுதந்திரம்னா என்ன? ஏன் இது வரைக்கும் நம்ம வந்து அந்த சுதந்திரத்தை வந்து அடைய முடியலை அப்படிங்கிறதான் நம்ம அந்த Link மூலியமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன வீடியோங்கிறதுனால முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அந்த Link மூலியமாக உங்களுக்கு வந்து நான் தெரியப்படுத்துவேன். இமீடியட்டாக போய்ட்டு உங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு வந்து கால் பண்ணி இது என்ன கான்செப்ட்டு, இது என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக என் கூட சேர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை டச் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். Thank you.